நாளை காலையிலிருந்து நமது பாரதத்திற்கு புதிய விடியல் வரப்போகிறது என்பதை நமது பிரதமர் தெரிவித்திருக்கிறார் நாளை காலையில் இது வழக்கமான செப்டம்பர் இருபத்தி ரெண்டு புதிய விடியலுக்கான இருபத்தி ரெண்டு வார்த்தையில் சொல்கிறார்கள் அரசாங்கம் அப்படி சொல்கிறது நம்மை பொறுத்தவரை இது வெறும் சீர்திருத்தம் அல்ல நண்பர்களே இது புரட்சி ஜிஎஸ்டி புரட்சி நடந்திருக்கிறது பாரத நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு புதிய விடியல் இது விடியல் அரசாங்கம்னு சொல்லி ஓட்டு கேட்டவங்க எல்லாம் வெக்கப்படணும் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருப்பதுதான் புதிய விடியல் என்பதை ஒத்துக்கொள்ளணும் சொன்னதுதான் புதிய விடியல் அப்ப இந்த விடியல் ஆட்சி தமிழ்நாட்டில் எப்ப போகும்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு புரட்டாசி மாசம் மகாலய அமாவாசை இன்னும் ஏழு அமாவாசை கடந்து விட்டால் வரப்போவது தாமரை பௌர்ணமி தான் வரப்போகிறது தமிழ்நாட்டு நம்ம ஏழு அம்மாவாசை தான் காத்திருக்கணும் ஆனால் ஏழு அம்மாவாசைக்கு உழைக்கணும் காத்திருக்கணும்னா உட்கார்ந்து சும்மா இருக்கக்கூடாது அதற்கு தான் இந்த பூத் கமிட்டி மாநாடு நான் ஜிஎஸ்டியில் என்ன முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை மாத்திரம் சொல்லிவிட்டு நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன் ஒரு ஐந்து நிமிடங்கள் ஜிஎஸ்டி ஏதோ ஒரு புதிய வரியாக புதுசா ஏதோ மோடி ஐயா வரி போட்டுட்டார் என்பதாக இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க அப்படி ஜிஎஸ்டியை புதிய வரியாக நரேந்திர மோடி புதுவையாக வரி போட்டாரு அதனால எல்லா தேசமே பாழா போச்சு அப்படிலாம் சொன்னாங்க ஆனா என்ன தெரியுமா உண்மை மோடி ஐயா வர்ற வரைக்கும் நாடு முழுக்க பதினேழு வகையான மறைமுக வரிகள் இருந்தன அதற்கு ஆங்கிலத்தில் இன்டைரக்ட் டாக்ஸ் பேரு அமைத்துங்க நாம கற்ற வருமான வரி எல்லாம் டைரக்ட் டாக்ஸ் நேரடி வரி நாம வாங்குற பொருட்களுக்கும் பயன்படுத்துகிற சேவைக்கும் நாம கட்டுற வரி எல்லாம் மறைமுக வரி அப்படி பதினேழு வரி இருந்தது உற்பத்தி வரி சேவை வரி நுழைவு வரி மதிப்பு கூட்டு வரி இப்படி நிறைய வரிகள் இவற்றை எல்லாவற்றையும் ஒன்றாக்கி இந்த வரிகளை எல்லாம் நாடு முழுக்க ஒன்றாக்கி ஒரு பொருளுக்கு தேசம் முழுக்க ஒரே வரி என்று கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி ஐயா அதுதான் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னா என்ன ஒரு பொருளுக்கு நாடு முழுக்க ஒரே வரி அவ்வளவுதான் இந்த மைக்குக்கு வரி போடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்துலையும் இந்த மைக்குக்கு அந்த வரி தான் தமிழ்நாட்டிலையும் அந்த வரி தான் மகாராஷ்டிராலையும் அந்த வரி தான் அதற்கு முன்னால் அப்படி இருக்காது இப்போ நீங்கள் எல்லாம் உட்காந்துருக்கிறீங்க பிளாஸ்டிக் சேர் நாற்காலி இந்த பிளாஸ்டிக் நாற்காலிக்கு தமிழ்நாட்டில் நாலு பெர்சன்ட் வரி வச்சிருப்பான் அஸ்ஸாமில் ஏழு பெர்சன்ட் வச்சுருப்பான் குஜராத்தில் பன்னெண்டு பெர்சென்ட் வச்சுருப்பான் ஒவ்வொரு இடத்துலையும் வரிகள் வேறையாக இருக்கும் அவற்றை எல்லாம் சீராக்கி ஒரே பொருளுக்கு ஒரே வரி அதை நான்கு ஸ்லாப் அஞ்சு சதவிகிதம் பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டுன்னு வச்சு நாடு முழுக்க வரி சீர்திருத்தம் கொண்டு வந்து காங்கிரஸ் ஆட்சி போல ஒன்றரை ட்ரில்லியன் டாலராக இருந்த இந்திய பொருளாதாரத்தை இப்போது நாலரை ட்ரில்லியன் டாலராக உயர்த்தியிருக்கிறார் நமது பிரதமர் உலகத்தின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தி பாரத நாடு இன்னைக்கு ஃபோர்த் லார்ஜஸ்ட் வேர்ல்டு எக்கானமி இந்தியா அவ்வளவு பெரிய பொருளாதாரம் மிக விரைவாக இது மூன்றாம் இடத்திற்கு வரும் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது அமெரிக்காவையும் முந்திக்கொண்டு உலகத்தின் முதல் பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்பதுதான் நமது கனவு இலக்க நரேந்திர மோடி அவருடைய விஷன் அதுதான் அவரது தீர்க்க தரிசனம் அது அதற்காகத்தான் உழைக்கிறோம் என்னங்க புதுசா வந்திருக்கு நாலு ஸ்லாப் இருந்து அதை பன்னிரெண்டையும் எடுத்துட்டு பதினெட்டையும் வைத்துக் கொண்டு இனிமே இந்தியாவில் எந்த பொருளா இருந்தாலும் அஞ்சு சதவீத வரியா இருக்கும் இல்லைன்னா பதினெட்டு வரியா இருக்கும் காலி பண்ணிட்டாங்க இந்த ரெண்டு வரி தான் இதில் இந்த புகையிலை பீடி சிகரெட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சின் டாக்ஸ் பேர் பாவ வரி அப்படி வச்சு அது மாத்திரம் நாற்பது பெர்சன்ட் வரி அவ்வளவுதான் மற்ற எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ளே வந்துடுது நிறைய பொருட்களுக்கு ஜீரோ டாக்ஸ் நீங்க ஒரு மாணவனாக இருந்தா நீங்க வாங்குற நோட்டு புஸ்தகம் பேனா பென்சில் எல்லாத்துக்கும் வரி குறைப்பு நீங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனீங்கன்னா வரி குறைப்பு வீட்டில் உணவு பொருள்லாம் வாங்குறீங்க அரிசி பருப்பு தோரம் பருப்பு எண்ணெய் மளிகை சாமான்கள் எல்லாத்துக்கும் வரி குறைப்பு ஒரு ஜவுளி கடைக்கு தீபாவளிக்கு போறோம் ஆடைகளுக்கு வரி குறைப்பு சைக்கிள் இருந்து கண்டெய்னர் லாரி வரைக்கும் வரி குறைப்பு எல்லாத்துக்கும் இப்ப செகண்ட் சேல்ஸ்லயே கார் விலை கடுமையாக குறைஞ்சு போச்சு யார் வேணாலும் இப்ப கார் வாங்க எல்லாம் இப்ப வாங்கிக்கலாம் விலை கடுமையாக குறைந்திருக்கிறது நாளை காலையிலிருந்து இதெல்லாம் அமலுக்கு வரும் நாளை காலையிலிருந்து வரும் இது எந்த அளவுக்கு வரி குறைப்பு நடந்திருக்குன்னா பாரத நாடு முழுக்க வரி வருவாய் ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருவாய் குறையும் என்கிற அளவுக்கு வரி குறைப்பு செய்திருக்கிறார் நரேந்திர மோடி இதனால் நமது வாங்கும் சக்தி அதிகரிக்கும் நமது உற்பத்தி கூடும் மக்களுடைய நுகர்வு அதிகமாகும் கன்சியூமர் கன்சியூம் பண்ணுறது அதிகமாகும் பொருளாதாரம் சுழற்சி அதிகமாக இருக்கும் மக்கள் கையில பணம் புழங்கும் நீங்கள் வீடு கட்டுனா சிமெண்ட்டுக்கு வரி குறஞ்சிருக்கு டைல்ஸுக்கு வரி குறஞ்சிருக்கு மார்பிளுக்கு வரி குறஞ்சிருக்கு கிரானைட்டுக்கு வரி குறஞ்சிருக்கு காலையில் எந்திரிச்ச உடனே பல் தேய்க்கிற ப்ரஷில் இருந்து பேஸ்ட்லருந்து சோப்பில் இருந்து முகத்துக்கு போடுற பவுடர்லேருந்து எல்லாத்துக்கும் வரி குறஞ்சது காலில் போடுற செருப்பிலிருந்து தலைக்கு போடுற ஷாம்பு வரைக்கும் வரி குறைஞ்சிருக்கு எல்லாமே எல்லாம் பார்த்து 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 செய்திருக்கிறார் நமது பிரதமர் இதற்கெல்லாம் முற்றிலும் உறுதுணையாக இருந்து இதை முழுவதுமாக புரிந்து கொண்டு இந்த தேசத்தை வரி சீர்துல வரி புரட்சியில கொண்டு செலுத்தியதில் தமிழகத்திற்கு ஒரு பெரும் பங்கு உண்டு நமது தமிழ் சமுதாயத்தை சார்ந்த தமிழகத்தை சார்ந்த பெண்மணி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதற்கு பின்னாலிருந்து இருந்து பிரதமரின் அத்தனை முயற்சிகளிலும் இந்த வரி புரட்சியை செய்திருக்கிறார்கள் அதனால புதிய விடியல் வரப்போகிறது நாளை காலையிலிருந்து இன்னைக்கு இரவிலிருந்து பனிரெண்டு மணியிலிருந்து என்பதற்காகத்தான் நாம் பிரதமருக்கு இன்னைக்கு தீர்மானங்கள் மூலமாக நன்றி சொல்கிறோம் அந்த நன்றி சொல்வதனாக அடையாளமாக முதல்ல நாம் துண்டெடுத்து எடுத்து சுற்றின மாதிரி ஒரு விடியல் வருகிறது நம்ம டார்ச் பேரராக அந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக எல்லாரும் கையில் இருக்கிற செல்ஃபோன் எடுங்க அதில் இருக்கிற டார்ச் லைட்டை ஆன் பண்ணுங்க அப்படி டார்ச் லைட்டை கல் இருக்கிற ஆன் பண்ணி அப்படி அப்படி தூக்கி காட்டினா இந்த ஜிஎஸ்டி புரட்சியின் மூலமாக புதிய விடியல் வரப்போகிறது என்ற அர்த்தம் இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை நகரத்திலிருந்து பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம் இந்த மதுரை பெருங்கோட்டத்தில் இருந்து நிதியமைச்சருக்கு நன்றி சொல்கிறோம் புதிய விடியலுக்கு இந்தியாவை அழைத்து செல்கிற எங்கள் பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம் ஓர் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம் இந்த புதிய விடியலுக்கான இந்த விளக்கை இந்த ஒளியை நான் பிரதமருக்கு நன்றியாக சொல்கிறோம் பிரதமர் அவர்கள் வாழ்க நிதியமைச்சர் வாழ்க பாரதிய ஜனதா கட்சி வாழ்க பாரதிய ஜனதா கட்சியின் ஒவ்வொரு தாமரை தொண்டனும் வாழ்ந்து இந்த தேசத்தை வாழ வைக்க வந்த மாமணிகள் வாழ்க என்று சொல்லி பிரதமருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கி பழனி சட்டமன்றம் ஒட்டஞ்சத்திர சட்டமன்றம் வேடச்சந்தூர் பெரியகுளம் போடிநாயக்கனூர் ஆண்டிபெட்டி கம்பம் திருமங்கலம் திருப்பரங்குன்றம் மதுரையில் மேலூர் மதுரை கிழக்கு மதுரை தெற்கு மதுரை வடக்கு மதுரை மத்திய தொகுதி மதுரை மேற்கு சோழவந்தான் கடைசியா விட்டு போன பிள்ளை யாரு யார் சொல்லுவா விட்டு போன யார் இருக்கான்னு இருபது தொகுதி சொல்லிட்டோமா கம்பம் போடி கம்பம் போடி சொல்லியாச்சியாச்சு இது அட்டண்டன்ஸ் எடுக்கிறதுக்காகத்தான் துண்டு சுத்துறதுக்காக மற்றன்ஸ் இப்ப நாம எல்லாரும் நல்ல விசில் சத்தம் காது கிளிய நம்ம விநாயகம்ஜி சொன்ன மாதிரி வெல்வோம் தமிழகம் வெல்வோம் தமிழகம் சொல்லி எந்திரிச்சு துண்டு சுத்திக்கிட்டே சொல்லணும் சொல்லுங்க பார்க்கலாம் வெல்வோம் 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 பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி வெல்வோம் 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 நல்லா விசில் வெல்வோம் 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 இன்றைக்கு பிரதமர் நம்மிட்ட பேசின உரை வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரை நாளை காலையிலிருந்து நமது பாரதத்திற்கு புதிய விடியல் வரப்போகிறது என்பதை நமது பிரதமர் தெரிவித்திருக்கிறார் நாளை காலையில் இது வழக்கமான செப்டம்பர் இருபத்தி ரெண்டு விடியலுக்கான இருபத்தி ரெண்டு வார்த்தையில் சொல்கிறார்கள் அரசாங்கம் அப்படி சொல்கிறது நம்மை பொறுத்தவரை இது வெறும் சீர்திருத்தம் அல்ல நண்பர்களே இது புரட்சி ஜிஎஸ்டி புரட்சி நடந்திருக்கிறது பாரத நாட்டில் அப்படிப்பட்ட ஒரு புதிய விடியல் இது விடியல் அரசாங்கம்னு சொல்லி ஓட்டு கேட்டவங்க எல்லாம் வெக்கப்படணும் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருப்பதுதான் புதிய விடியல் என்பதை ஒத்துக்கொள்ளணும் சொன்னது புதிய விடியல் அப்ப இந்த விடியல் ஆட்சி தமிழ்நாட்டில் எப்ப போகும் நினைக்கிறீங்க இன்னைக்கு புரட்டாசி மாசம் மகாலய அமாவாசை இன்னும் ஏழு அமாவாசை கடந்து விட்டால் வரப்போவது தாமரை பௌர்ணமி தான் வரப்போகிறது தமிழ்நாடு நம்ம ஏழு அம்மாவாசை தான் காத்திருக்கணும் ஆனால் ஏழு அம்மாவாசைக்கு உழைக்கணும் உட்கார்ந்து சும்மா இருக்க கூடாது அதற்கு தான் நான் ஜிஎஸ்டியில் என்ன முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை மாத்திரம் சொல்லிவிட்டு நிறைவு செய்யலாம் நினைக்கிறேன் ஒரு ஒரு நிமிடங்கள் ஜிஎஸ்டி ஏதோ புதிய வரியாக புதுசா ஏதோ மோடி ஐயா வரி போட்டுட்டார் என்பதாக இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சாரம் செஞ்சாங்க